தமிழர் திருநாளை முன்னிட்டு ஆலங்குளத்தில் பதினைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் நகர திமுக சார்பில் கட்சி கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் பண்டிகையை ஒட்டி ஆலங்குளம் நகர திமுக சார்பில் பதினைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் கட்சி கொடியேற்றும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆலங்குளம் நகர செயலாளர் வக்கீல் நெல்சன் தலைமை தாங்கினார். ஆலங்குளம் ஒன்றிய செயலாளர் செல்லத்துரை, ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், அவைத்தலைவர் எம் எம் ஜோசப், தொழிலதிபர் ஜி செல்வன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் ஆலங்குளம் மார்க்கெட் பகுதியில் கட்சி கொடியை ஏற்றி வைத்தார். ஆலங்குளம் அம்பை சாலையில் மாவட்ட பகுத்தறிவு பாசறை அமைப்பாளர் ஆலடி எழில்வாணன் கட்சி கொடியை ஏற்றி வைத்து இனிப்பு வழங்கினார். இதைத் தொடர்ந்து ஆலங்குளம் சந்தனமாரியம்மன் கோவில் தெரு, துத்திக்குளம் சாலை, நத்தம் மாரியம்மன் கோவில் தெரு, அண்ணா நகர் உள்ளிட்ட பதினைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் கட்சி கொடி ஏற்றப்பட்டு பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. மேலதாளம் முழங்க கட்சியினர் நடந்து சென்று கட்சி கொடியை ஏற்றி வைத்தனர். இந்த நிகழ்வில் நகர துணை செயலாளர் காய்கறி மார்க்கெட் சந்திரன், மாவட்ட மகளிரணி அமைப்பாளர் சரஸ்வதி பாஸ்கரன், மாவட்ட பிரதிநிதிகள் சாமுவேல் ராஜா, அண்ணாவி காசிலிங்கம், நகர துணை செயலாளர் கந்தன்ராஜ், சிறுபான்மை பிரிவு Mohammed Maideen, A C P D Thangamani, karate master Gopi, Adi Vinayagam, ward பிரதிநிதி சாலமோன் அழகிரிசாமி, நகர பிரதிநிதி அன்பழகன், நகர விவசாய அணி செல்லப்பா, டி டி செல்லமணி, தொழிலதிபர் ஜெயராஜ், மனுவேல்ராஜ், மூக்கன் என்ற சொரிமுத்து, சித்திரைமணி, ராசையா, அல்போன்ஸ், ஜாகீர் உசேன், எம் பாண்டியன், அஞ்சுவீடு செல்லப்பா, ஜெகன், பழக்கடை செல்வராஜ், மாடக்கன், Periyar Kumar, Duraipandi, R M K V Raj, mike set Selvam உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக ஆலடி எழில்வாணன் எழுதிய வியப்புரை என்ற புத்தகத்தை கட்சி நிர்வாகிகள் ஆலடி எழில்வாணன் வழங்கினார்.